வணக்கம் நண்பர்களே. ஆழ்வார்கள் ஆழ்வார்களில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார். பேரே அருமையாக இருக்குது சார், தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார் அப்படின்னு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த தொடர்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வந்திருக்கும். நாயன்மார்களை பற்றி பேசும்போது நாயன்மார்களை பற்றி பேசும்போது வளைச்சி வளைச்சி அடிச்சிங்களே சார், இங்கே வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க, அப்படியே போகிறீங்க, போகிற வாக்கில் அப்படியே ஒவ்வொருத்தர் கதையும் சொல்கிறீங்க, சொல்லிவிட்டு இவர் வந்து இந்த புத்தகம் எழுதினார், அந்த பாட்டு எழுதினார், அதை எதை சொல்கிறீங்க. பெரும்பான்மையாக இந்த உங்களுடைய வழக்கமாக இருக்கக்கூடிய ட்ரேட்மார்க் அப்படின்னு எல்லாருமே சில பேர் திட்டவும் செய்கிறாங்கல்ல, அந்த பார்ப்பனிய எதிர்ப்பே இதில் வரலையே சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் இதுவரை பார்த்த எல்லாருமே பார்ப்பனர்கள், அதுதான் பிரச்சனையே, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது நம்ம நாயன்மார்கள் கதை வந்து எப்படின்னு பார்த்திங்கன்னா ஸ்டேட் ஃபண்டட், அரசாங்கமே பணம் கொடுத்து எழுத சொன்னது, சரியா? அதனால் உட்காந்து மாங்கு மாங்குன்னு காசை வாங்கிட்டு உட்காந்து சேக்கிழாரால் எழுத முடிஞ்சு. ஒரு அறுபத்தி மூணு பேர் கதையும் சேர்த்து கலெக்ஷன் பண்ணி அதை போடு இதை போடுன்னு போட்டு, ஏன்னா ஒரிஜினலாக வந்து சுந்தரர் சொன்ன நாயன்மார் லிஸ்ட்டை விட இவர் லிஸ்ட்டு கொஞ்சம் பெருசு, சரியா? ஆக இது மாதிரிலாம், ஏன்னா அதில் காரைக்கால் அம்மையார்லாம் வரமாட்டாங்க, இவங்க சுந்தரரோட அப்பா அம்மாலாம் வரமாட்டாங்க அவரோட லிஸ்ட்டில். ஸோ இப்படிலாம் அதில் வந்து ஸ்டேட் ஃபண்டிங் இருந்தது. ஆழ்வார்கள் பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி கொஞ்சம் ஏழை யூடியூப் சேனல் மாதிரி வச்சுக்கிங்களேன், ஏழ்மையான யூடியூப் சேனல், ஃபண்டிங் பெருசாக ஒன்றும் கிடையாதுன்றதுனால அவங்க பன்னெண்டு பேரோட நிப்பாட்டிக்கிட்டாங்க, அதுக்கு மேலே போக முடியலன்னு வச்சுக்கிங்க. அந்த பன்னெண்டு பேர்லேயும் பார்த்தீங்கன்னா பத்து பேர் வந்து பார்ப்பனர்கள். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த ஒம்பது பேருமே பார்ப்பனர்கள். அதில் கோதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கற்பனை கதாபாத்திரம், எல்லாமே கற்பனை தான். அதில் கோதை வந்து கற்பனைக்குள்ளேயே ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு வச்சுக்கிங்களேன். அதனால தான் பார்த்திங்கன்னா இதில் இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு பெருசாக ஒன்றும் இல்லை. இதை தொண்டரடிப்பொடி ஆழ்வார்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அனலாஜி ஒன்று சொல்கிறேன், அதை யோசிச்சு பாருங்கள். நீங்கள் எல்லோரும் ப பல்வேறு இடங்களில் வேலை செஞ்சிகிட்டு இருப்பீங்க, இல்லைனாலும் பல்வேறு அலுவலகங்களில் போய் அந்த அலுவலகத்தின் சேவைகளை நீங்கள் வாங்கி பெ பெற முயற்சி செஞ்சுருப்பீங்க. உதாரணமாக வங்கிகளுக்கோ இல்லைன்னா தபால் அலுவலகங்கள், தாசில்தார் ஆஃபீஸு, இந்த மாதிரி ஆஃபீ இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிருப்பீங்க. போன இடத்துல நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், முக்கியமான ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க முடியும். அது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பார்ப்பனர்களும் வேலை செய்வாங்க. ஒரு சில இடத்துல பெரும்பான்மையாக அவங்க தான் இருப்பாங்க இன்றைக்கும். அது போக மற்றவர்களும் இருப்பாங்கன்னு வச்சுக்கிங்களேன். இந்த பார்ப்பன ஊழியர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வேலை செஞ்ச வந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களோட துணியே எப்படி இருக்கும்னா, ஏதோ அவங்களுக்கு ஒரு பெரிய அதிகாரம் கிடைச்ச மாதிரி உட்காந்துருப்பாங்க. ஆனால் மற்றவர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, நம்ம இங்கே ஒரு வேலை செய்ய வந்திருக்கோம்டா அப்படின்ட்டு அந்த வேலையை உட்காந்து செய்யணுன்ட்டு உட்காந்து வேலையை செஞ்சிட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு கவுண்டருக்கு எங்கேயோ போய் ஏதோ ஒன்று கேட்குறீங்க, ஒரு அப்ளிகேஷனை கேட்குறீங்க, இல்லை ஒரு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுன்னு போய் கேட்குறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று கேட்குறீங்கன்னு வச்சிங்களேன். அது அந்த நாம்ஸ் ரூல்ஸுக்கு உள்ளே வரலன்னு வச்சுக்கோங்க. இந்த பார்ப்பனர் அல்லாத ஊழியர்கள் எப்படி அணுகுவாங்க உங்களை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நான் பார்த்த வர நீங்கள் கவனித்து பார்த்து உங்கள் பதிலையும் சொல்லுங்கள், எப்படி அணுகுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சார் இதெல்லாம் இல்லை, இந்த இதெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா தான் பண்ண முடியும், அப்போது நீங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வாங்க, பண்ணிங்கன்னா பண்ணிடலாம் அப்படிம்பாங்க. இதே பதிலை சொல்லக்கூடியவர் ஒரு பார்ப்பன ஊழியராக இருந்தால் அவர் எப்படி சொல்லுவார்னா, எல்லாம் பண்ண முடியாதுங்க, எடுத்துன்னு போங்க, உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை. அப்போ எலிஜிபிள் வேணும்னா என்ன சார் பண்ணணும்? ஒன்று ஒன்றா நம்ம கேட்கணும். அது ஏதோ நமக்கு போனால் போகுதுன்னு தர்மம் பண்ணுற மாதிரி, இது அது இதில் அது தப்பு இருக்குது, இது தப்பு, எடுத்துன்னு போங்க எடுத்துன்னு போங்க. அதில் நாலு தப்பு இருக்குன்னா நாலுத்தையும் ஒன்றா சொல்ல மாட்டாங்க. இதில் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டில் போங்க, போயிட்டு அது சரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் இல்லையா போங்க, அது சரி நான் அதை ரெடி பண்ணிட்டு வருவீங்க. ரேஷன் கார்டு இல்லை எடுத்துன்னு போங்க. திருப்பி அதையும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க. இதை மொத்தமாக ஒரே தடவை சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இதே வேற ஒருத்தராக இருந்தாருன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இது இது எல்லாமே இல்லை, இதெல்லாம் இருந்தால் தான் பண்ண முடியும், அதனால் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு மொத்தமாக சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு எப்போவுமே நம்ம வந்து வேலை செய்ய வந்திருக்கிறோம் அப்படின்ற எண்ணமே கிடையாது, அதிகாரம் பண்ண வந்திருக்கோம் அப்படின்ற எண்ணம் தான் இருக்கும். அதே நேரத்தில் இன்னொன்று இருக்குது, நீங்கள் அவங்கள எதிர்த்து கேள்வி கேளுங்க. இதை நல்லா மனசில் வச்சுக்கங்க. ஏன் இதை முதல்ல சொல்ல மாட்டீங்களா, ஒன்று ஒன்றா அலைய விடுவீங்களான்னு கொஞ்சம் சத்தமாக பேசி பாருங்கள், படக்குன்னு அடங்கிடுவாங்க, உடனே காலில் விழுந்துருவாங்க. இது நீங்கள் கவனிச்சிருக்கீங்களான்னு இல்லை தெரியல, இதை நான் பல முறை கவனிச்சிருக்கிறேன், பல இடங்களில் நான் செயல்படுத்தியும் பார்த்துருக்குறேன். ஒரு சத்தம் கொடுத்தோன்னு வச்சிங்களேன், டப்புன்னு அடங்கி டபால்னு காலில் விழுந்துருவாங்க. விழுந்து இல்லைங்க நான் அப்படி சொல்லலைங்க, உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு தானேங்க நாங்கள் இருக்கோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு காலில் விழுந்துருவாங்க. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, நீங்கள் கேட்டிங்கல்ல இந்த பார்ப்பனிய எதிர்ப்பு எதுக்கு வரல அப்படி ஏன் வரல வரலன்னு, இந்த பேர்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பேர் என்ன? தொண்டர் அடி பொடி ஆழ்வார்.
இவர் வந்து பிறப்பால் ஒரு பார்ப்பனர் தான். ப பிறந்தப்போ ரொம்ப அழகாக இருப்பாராம். அது வேறு சொல்லிப்பாங்க, பார்ப்பனராக இருந்தால் ரொம்ப அழகாக இருந்தார், ஞா திருஞான சம்பந்தர் ரொம்ப அழகாக இருந்தார், சுந்தரர் ரொம்ப அழகாக இருந்தாருன்ற மாதிரி எல்லா இவரும் ரொம்ப அழகாக இருந்தார். ரொம்ப அழகாக இருந்தாலும் இளமையில் தன்னை விட முதியவர்களுக்கு தகுந்த மரியாதை கொடுத்து எப்போதும் அவர்களுடன் அன்பாகவும் மரியாதையோடவும் நடந்து கொள்வார். இதெல்லாம் ஒரு க பெரிய தகுதி பார்த்தீங்களா? அதாவது நல்லா யோசிப்பாங்க. என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பார்ப்பனராக இருந்தால் கூட மரியாதையாக நடக்கிறோம் பற்றியா? சொல்கிற பாயிண்ட் புரியுதா? நான் இவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இதெல்லாம் நான் செய்கிறேன் பற்றியா அப்படின்னு. அதாவது இந்த பெருந்தன்மையாக அவங்க செய்கிறாங்களாம். சமத்துவத்தை அவர்கள் விரும்புவதில்லை, சமத்துவமாக நடிப்பதையே ஒரு பெருந்தன்மையாக காட்டிக்கொள்பவர்கள். அதைத்தான் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும்னு சொல்லணும். இவர் ஆரம்பத்தில் அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தாராம். அவங்க கொஞ்ச நாள் என்ன பண்ணாராம், போய் ஒரு ப்ராஸ்டியூட் வீட்டில் போய் தங்கிட்டார். அங்கேயே பர்மனெண்ட்டாக இருந்துட்டார். அப்போ அந்த ப்ராஸ்டியூட்டோட அம்மா வந்து இவர்கிட்ட இருந்த பணத்தை எல்லாத்தையும் அப்படியே ஆட்டையை போட்டுருச்சான். என்னவோ அது திருடின மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க. நீ போனாங்க, போனால் உனக்கு சர்வீஸ் சார்ஜ் வாங்காமல் ஓசியில் பண்ணுவாங்க, ஓசியில் பண்ண சொல்லி தான் கேட்பாங்கன்னு வைங்களேன். அதாவது இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தினமலரில் வந்ததெல்லாம் எடுத்து எல்லோரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க, இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஒரு அந்தணருக்கு நீங்கள் என்ன பண்ணணுமா, ஒரு தாசியை நகைகள்லாம் அணிந்து அலங்கரித்து, சும்மாவும் கொடுக்கக்கூடாது, எல்லாம் பண்ணி அவர் படுக்கிறதுக்கு நல்ல வசதியான பெட்டு கிட்டெல்லாம் கொடுத்து அதை அந்த தாசி தானமும் கொடுத்தா, அதாவது சைய தானம், சயனத்துக்கான ஒரு தானம் பெட்டு கொடுத்து, அப்புறம் அந்த மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தாசி தானமும் கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கலோகத்தில் அப்சரஸ்கள்லாம் கிடைப்பாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பலன் வேறு புடலங்காங்க. அதாவது அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அவன் இங்கே அனுபவிப்பானான், அதெல்லாம் நீங்கள் அவனுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் அங்கே போய் அனுபவிக்கலாம், நீங்கள் இங்கே அனுபவிக்கக்கூடாது. புரியுதா? அதுக்காக தாசியிடம் போவது தவறு சரின்னுலாம் நான் சொல்கிறதுக்கு உள்ளே வரல. உடனே அப்போ இங்கேயே அனுபவிக்க சொல்கிறீங்களான்னு கேட்டுறாதீங்க யாராவது, நான் அந்த மாதிரிலாம் சொல்ல வரல. அவங்களோட கோட்பாடு எப்படி இருக்குன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க அப்படின்றதுக்கு தான் சொன்னேன். இவர் வந்து என்ன பண்ணார், நம்ம சுந்தரர் மாதிரியே சுந்தரரும் போய் பறவை நாச்சியார்னு ஒரு தாசிக்கிட்ட கூட கூட தானே எப்பவுமே ஜாலியாக உட்காந்துருப்பார். அதே மாதிரி இவரும் போய் ஒரு தாசி வீட்லேயே பர்மனெண்ட்டாக செட்டில் ஆகிட்டார். பல காலமாக அங்கேயே செட்டில் ஆகி இருந்த காசெல்லாம் போயிடுச்சான். ஒரு நாள் பணம் வேணும், பணமே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சாராம். யோசித்து அந்த அந்த பொம்பளைகிட்ட கேட்டால் அது எப்படி கொடுக்கும், ஆ இவ்வளோ நாள் நீ இருந்ததுக்கு உட்காந்து சோறு போட்டதில்லை, சோறும் போட்டிருக்கும்ல எப்படியும், ஏன்னா இவர் இங்கே தான் இருந்திருக்கிறார், அப்போ சோறு போட்ட செலவெல்லாம் யார் கொடுக்கறது? அவர் பார்ப்பனரிடம் சோறு போட்டு விட்டு காசு கேட்கலாமா அப்படின்னு யாராவது வருவாங்க பாருங்கள். ஏன்னா அது கேட்டாலே அதை போட்ட சோற்றுக்கு காசு கேட்டாலே தப்பு இல்லை. ஸோ அந்த அம்மா காசுலாம் கொடுக்க மாட்டேன்ருச்சு. ஆனால் இவர் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சோகமாகி பெருமாளை வணங்கினாராம். பெருமாள் வந்து கனக மழையை பொழிஞ்சிட்டார், தங்கத்தார மழையை போய் குட்டி தீர்த்துட்டாராம். உடனே எப்படிலாம் பெருமாள் ஆட்கொள்கிறார் பாருங்க. அவர் பார்ப்பனர்ன்றதுக்காக அவர் போய் வேசி வீட்டில் போய் இருந்து எல்லா காசையும் விட்டுருவார். விட்டாச்சு, ஐயோ காசே இல்லையே அப்படின்னு சொன்னால் அவர் காசும் கொடுப்பார். வேறு இவர் வந்து வேறு ஒன்றுமே பெருசாலாம் ஒன்றும் பண்ணல. அப்போ இவர் வந்து கொஞ்சம் இதாக பேசுகிறாரு, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, அந்த கோயிலில் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டார் பெர்மனெண்ட்டான்னு வச்சிங்களேன். உடனே அந்த பணத்தெல்லாம் வச்சு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு ஒரு பெரிய நந்தாவனம்லாம் வச்சு கொடுத்து அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாராம். அப்போ அந்த கோயில் நந்தன நந்தவனத்திலேயே இவர் இப்படியே சுற்றிட்டு இருக்கிறாருன்னு எல்லோரும் ஒரு மாதிரி பேசுனாங்கன்னொடனே அப்போ அவர் சொன்னாராம், இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, நான் வந்து தொண்டர் அடி பொடி ஆழ்வாருங்க. ம் அதாவது இதில் ச சுந்தரர் சொல்லும்போது அடியாருக்கு அடியேன் அப்படிம்பார், ம் சிவன் அடியாருக்கெல்லாம் நான் அடியார் அப்படிம்பார். இவர் அதுக்கும் தாண்டி ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டார். தொண்டரோட அடிப்பொடி, அதாவது பெருமாளோட தொண்டராக யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களோட பாதத்தில் இருக்கும் தூள், அதான் தொண்டர் அடி பொடி. அதில் இருக்க பொடி, அந்த தூசி இருக்குல்ல, அந்த தூசியை தூக்கி நான் தலையில் வச்சு கும்பிடுவேங்க, அந்த அளவுக்கு நான் வந்து பக்திமானுங்க, ரொம்ப அடக்கமானவங்க அப்படி இப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடிட்டு போயிட்டாருன்னு வச்சிங்களேன். இவ்வளோ தான் இந்த தொண்டர் அடிப்பொடி ஆழ்வாரோட வரலாறு. இதுக்கு மேலே இதில் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அந்த தாசி வீட்டுக்கு போனார். அங்கே போனதுனால அவருக்கு வந்து இது கிடச்சிது, எது, பெருமாள்கிட்டேருந்து தங்கமும் கிடச்சிது, மோட்சமும் கிடச்சிருச்சு. நல்லா இருக்குல்ல? ஏன்னா எப்பவுமே நம்ம சொல்கிறது இதான், இந்த பக்தி இலக்கியங்களில் பூரா எப்படி இருக்கும்னா வேறு ஒன்றுமே இருக்காது. அடி அடிநாதமான கருத்து என்ன அப்படின்னா பார்ப்பனிய மேட்டிமையை சொல்வது. நான் மேன்மைன்னு சொல்கிறது இல்லை, மேட்டிமைன்னு சொல்கிறது. ஏன்னா திமிரெடுத்த தனம் அப்படிங்கிறது அது, சரியா? அந்த திமிரெடுத்த தனத்தை ஒசத்தி காட்டுவதற்காக எழுதப்பட்டது தான் நம்ம நாயன்மார்கள் கதை. அதே ஃபார்மெட்டில் எழுதப்பட்டது ஆழ்வார்கள் கதையும் அதே ஃபார்மெட்டு தான். ஆனால் அந்த ஃபார்மெட்டு பளிச்சுன்னு தெரியாது, புரியுதா? இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு பேரில் சாரி அறுபத்தி மூணு பேரில் பதினாறு பேர் வந்து பார்ப்பனர்கள், பதினாறு பதினேழு பேர் வரும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பன்னிரெண்டு பேர் தான் இவங்களால எழுத முடிஞ்சுது. எழுதுனதில் பத்து பேரை இவங்க இங்கே பார்ப்பனர்களாக போட்டாங்க. அதனால நமக்கு அந்த வித்தியாசம் பளீர்னு நாயன்மார் கதையில் தெரிகிற மாதிரி தெரியல. தொடர்ந்து மற்ற ரெண்டு பேரை பார்த்தோம்னா பட்டுன்னு வித்தியாசம் தெரியும். அதை தொடர்ந்து அடுத்த வாரம் பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகங்கள் வாங்கி இன்றே உங்கள் ஆதரவை தாருங்கள். மறுபடி மறுபடியும் சொல்கிறோம்லாம் நினைக்க வேண்டாம், சொல்வது எங்கள் கடமை. எப்போ முடியுமோ முடிஞ்சப்போ புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். ஏன்னா நீங்கள் புத்தகங்கள் வாங்குவதன் மூலமாகத்தான் நாங்கள் தொடர்ந்து இந்த சேனலை நடத்த முடியுது. அதே மாதிரி வெளிநாடு வாழ் நண்பர்கள் போஸ்டல் செலவு ஆனால் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கினீங்கன்னா வாங்கிக்கிங்க. இல்லை எதுக்கு தேவையில்லாமல் போஸ்டலுக்கு நான் அவ்வளோ செலவு பண்ணணும் சார் அப்படின்னா கிண்டல்லையே நீங்கள் படிச்சுக்கலாம். எல்லா புத்தகங்களும் கிண்டல்லையே இருக்குது. இதை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நண்பர் வந்து கனடாலேருந்து வந்திருந்தார். அவர் தான் சொன்னார், இப்போ நான் நேரில் வந்திருக்கேன் வாங்கிட்டேன் சார், ஒவ்வொரு புக்கு வாங்கும்போதும் ரெண்டாயிரரூபா போஸ்டல் செலவு அனுப்ப முடியாது சார், நீங்கள் கிண்டலில் போடுங்களேன் அப்படின்னாரு. நான் அதான் சொன்னேன், கிண்டலில் போட்டிருக்கோம் சார், நான் சொல்ல தான் மறந்துட்டேன் அப்படின்னு. ஸோ சொல்ல மறந்தது என்னுடைய தவறு. ஒவ்வொரு எபிசோட்லேயும் இனிமேல் சொல்லிடுறேன். கிண்டல்லையும் புத்தகம் இருக்குது. வெளிநாடு வாழ் நண்பர்கள் தான் கிண்டலில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து கிண்டில் தான் வாசிக்கிறது தான் உங்கள் பழக்கம்னா கிண்டல்லையே இந்த புத்தகங்களை வாங்கிக்கலாம், இல்லை அச்சுப்பிரதியும் வாங்கி கொள்ளலாம். ஆனால் எதுனாலும் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். விரைவில் பண்டைய உலக வரலாறு அப்படின்றத பற்றி ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி போட போகிறோம். அதை பற்றிய அறிவிப்பு விரைவில் வெளிவரும். அதுக்கும் உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.